இருக்கும்போது மன்னர் சரபோஜி அரசினர் கல்லூரியிலே தஞ்சாவூர்ல படிக்கும் போது நானும் என்னுடைய நண்பனும் கல்லூரிக்கு போகும்போது ஒரு எஸ்பி பங்களாவும் கலெக்டர் பங்களாவும் பக்கத்துல பக்கத்துல இருக்கும். ஒரு செருப்பு தைக்கும் தொழிலாளியினுடைய மகனாக பிறந்த ஆபிரகாம் லிங்கனால் அமெரிக்காவிற்கு ஜனாதிபதியாக முடிகிறது. கருப்பு இனத்திலே பிறந்த ஒபாமா என்ற இளைஞனால் வெள்ளை மாளிகைக்குள்ளே 2 முறை அடியெடுத்து வைக்க முடிகின்றது அமெரிக்க ஜனாதிபதியாக. ஏன் அவ்வளவு தூரம்? இந்த மண்ணை நான் தொடமாட்டேன் என்று சத்தியம் செய்துவிட்டு சென்றான். என்ன நடந்துச்சு தெரியுமா? அந்த ஒலிம்பிக் போட்டியிலே மைக்கேல் பெல்ப்ஸ் உலகத்திலே 8 தங்கப் பதக்கங்களை பெற்று 7 உலக சாதனைகளை படித்து இவான் குரோக்கரை தோற்கடித்தான். தோற்றவர்களை விட முயலாமையினால் தோற்றவர்களுடைய எண்ணிக்கையே இந்த நாட்டிலே அதிகம். முயற்சி என்பது முடிந்தவரை செய்வது முயற்சி அல்ல, முடியும் வரை செய்வதே முயற்சி. நீ எடுத்துக்கொண்ட செத்து போயிருப்பேன் அப்படின்னா எப்படா தப்பிச்சேன்னு கேட்டார். என்னுடைய முயற்சிகள் அத்துணையும் சேர்த்து பண்ண முயற்சி பண்ண, அதனாலதான் உங்களை தள்ளி விட்டு நான் வெளியில வந்துட்டேன்னாரு. அது பேர் தாண்டா முயற்சின்னார். நேரம் நேரம்னு சொல்றாங்களே, என்ன அது? ஒரு நாளைக்கு நீங்க காலையில எந்திரிக்கும் போது 24 மணி நேரம் உங்க பாக்கெட்ல இருக்கு. துபாயில இருந்தாலும், அபுதாபில இருந்தாலும், சவுதி அரேபியால இருந்தாலும், அமெரிக்கால இருந்தாலும், இந்தியால இருந்தாலும். ஆனா நீ அழுதாலும் சிரிச்சாலும்
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். தங்கம் 24x7 asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
இதெல்லாம் தெரிஞ்சதுனாலதான் உங்களெல்லாம் உங்க அம்மா அப்பா பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிச்சிருக்கிறாங்க. நீங்க இங்க வந்து உங்களுக்கு கிடைச்சிருக்கிற வாய்ப்பை ஒழுங்கா பயன்படுத்தி இந்த சின்ன வயசுல படிச்சனா எவ்வளவு நல்லா ஆகலாம். படிச்சா மட்டும் போதுமா? வேற என்ன செய்யணும்? படிச்சா மட்டும் பெரிய ஆள் ஆயிடலாமா? நிச்சயமா இல்ல. வேற என்ன செய்யணும்? முதல்ல அதுக்கு என்ன செய்யணும்? நீ என்னவாக வேண்டும் என்று நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிவிடுவாய். நீ என்னவாகணும்னு நினைக்கிறியோ அதுவா ஆயிடுவாய். நான் சொல்ல, விவேகானந்தர் சொல்றார், எவ் உயிர் எப்படி எண்ணின அவ் உயிர்க்கு அப்படி அளித்தருள் அருட்பெரும் ஜோதிங்கிறார். அதோட இல்ல, பூமியில் இருப்பதும் வானத்தில் பறப்பதும் அவரவர் எண்ணங்களே சொல்றவன் கண்ணதாசன். நீ எதை கேட்கிறாயோ அதைத்தான் வாழ்வு உனக்கு தருகிறது. அதனால் பெரிதினும் பெரிது கேள். கேட்கறதே பெருசா கேள்டா. இப்ப நாகூர்ல படிச்சுட்டு இங்கேயே இருந்திருக்கலாம் ஷேக் தாவூத். அவர் அங்க போய் பெருசா செய்யணும்னு நினைச்சதுனால தானே பெருசா செஞ்சிருக்கிறாரு. உன்னுடைய எண்ணமே பெருசா இருக்கணும். எண்ணிய எண்ணியாங்க எய்துவர் எண்ணியர் திண்ணியராக பெறின். ஒரு மனிதனை உயர்த்துவது அவனுடைய சிந்தனை தான்ங்கிறார் ரூசோ. மனிதர்கள் தன்னுடைய எண்ணங்களுக்கு ஏற்பவே உயர்ந்த நிலையிலும் தாழ்ந்த நிலையிலும் வாழ்கிறார்கள் Emerson. If you dream it, you can achieve it. டிஸ்னிலாண்ட்ல அமெரிக்கால போனீங்கன்னா பெருசா எழுதி போட்டிருப்பான்.
Whatever a mind of a man can conceive and believe, he can achieve Napoleon. மனுஷன் என்ன ஆகணும்னு நினைக்கிறானோ அதை உள்வாங்கிட்டு நிச்சயமா முடியும் நம்பி செஞ்சான்னா கண்டிப்பா ஜெயிக்க முடியுங்க. செய்யலைன்னா யாருடைய தப்பு? சரி, நீ இப்படி எல்லாம் சொல்றியே, உன்னால அது முடிஞ்சா? என்னால முடிஞ்சு, அதனாலதான் உங்ககிட்ட நின்று பேசிட்டு இருக்கேன். எப்படி தெரியுமா? எப்படி முடிஞ்சுன்னு சொல்றேன் கேளுங்க. உங்களை போல பள்ளிக்கூடத்திலும் கல்லூரியிலும் ஒரு நாட்டுப்புறத்து ஏழை சிறுவனாக இருக்கும்போது மன்னர் சரபோஜி அரசினர் கல்லூரியிலே தஞ்சாவூர்ல படிக்கும்போது நானும் என்னுடைய நண்பனும் கல்லூரிக்கு போகும்போது ஒரு எஸ்பி பங்களாவும் கலெக்டர் பங்களாவும் பக்கத்துல பக்கத்துல இருக்கும். நான் அந்த பங்களாவை பார்த்து, இவ்வளவு பெரிய பங்களாவை ஒரு எஸ்பிக்கு நீங்க பார்த்திருப்பீங்க, இத்தனை போலீஸ்காரங்க சல்யூட் அடிக்கிறாங்க, சிவப்பு விளக்கு சுழல 11 11 அம்பாசிடர் கார்ல ஒரு பெரிய மீசை வச்சுட்டு டெய்லி ஒரு ஆபீசர் வந்து, நான் காலேஜுக்கு போகும்போது அவர் ஆபீஸ் போவார். நானும் என்னுடைய நண்பனும் அந்த இடத்துல நின்று டெய்லி பார்ப்போம். நடந்த சம்பவத்தை அப்படியே சொல்றேன். ஒரு நாள் அவர் காரை நிறுத்திட்டு, ஏண்டா நீ காலேஜ் போலையா எங்க நிக்கிறீங்கன்னு கேட்டார் என்ன என்னுடைய நண்பனையும். நான் அந்த எஸ்பி பங்களாவே பார்த்துட்டு இருந்தேன். ஏன்னா என்னுடைய நோக்கம் காக்கி உடை அணிந்த காவல்துறை அதிகாரியாக வேண்டும் என்பது. என்னுடைய நண்பனினுடைய நோக்கம் என்ன என்று எனக்கு தெரியாது. எப்ப பார்த்தாலும் கையில ஒரு ஹிந்து பேப்பரை வச்சுக்கிட்டு நூலகத்திலே லைப்ரரியிலேயே உட்கார்ந்திருப்பான். அப்படி எஸ்பி, அந்த எஸ்பி என்கிட்ட கேட்கும் போது நான் கேட்டேன், உங்களை மாதிரி ஆகணும்னு நான் என்ன பண்ணணும்னு கேட்டேன். நீ போய் என்சிசில சேரு, நீ போய் ரைபிள் கிளப்ல துப்பாக்கி சுடுறதுல சேரு, ஓடணும் ஒடியாரணும் கயிறு ஏறணும், அப்பதான் காவல்துறை அதிகாரி ஆக முடியும்னு சொன்னார். அவர் சொன்னதெல்லாம் நான் செஞ்சேன். கல்லூரி படிப்பு முடிந்த பிறகு சர்வீஸ் கமிஷன் எக்ஸாம் வந்துச்சு. நீங்க எல்லாம் வாழ்க்கையில எப்படி முன்னுக்கு வரணுங்கிறதுக்காக சொல்றேன் இதை. ரெண்டு பேரும் பயிற்சிக்கு போனோம், போட்டிக்கு. நானும் என்னுடைய நண்பனும், நூலகத்தில் இருந்த என்னுடைய நண்பனும் மைதானத்தில் இருந்த நானும் போனோம். போனோம்னா காவல்துறை அதிகாரிக்கு உரிய போட்டிங்கிறதுனால நான் மைதானத்தில் அதிகமா இருந்ததுனால எனக்கு கிடைச்சிருச்சு. ரிட்டன் டெஸ்ட்ல அவன் என்னை விட கூட, ஆனா அவனுக்கு கிடைக்கல. நான் சொன்னேன் அவன்கிட்ட, ஏன்டா லைப்ரரியிலே உட்கார்ந்துருந்திய படிச்சுக்கிட்டு, நீ என்ன மாதிரி மைதானத்துக்கு வந்திருந்தேன்னா நீனே எஸ்பி ஆயிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டேன் ட்ரைனிங். அவன் அதை பத்தி கொஞ்சம் கூட கவலைப்படல. பல இடங்களிலே பணிபுரிந்து இங்கு படித்தார்களே, சிறப்பு பதவி உயர்வை பெற்று எந்த எஸ்பி பங்களாவை பார்த்து கொண்டு நாட்டுப்புறத்து ஏழை சிறுவனாக எந்த கல்லூரிக்கு சென்றேனோ அதே தஞ்சை மாவட்டத்திலே அதே எஸ்பி பங்களாவிலே சிவப்பு விளக்கு சுழல என்னுடைய தாயுடனும் மனைவியுடனும் மாவட்ட கண்காணிப்பாளராக குடிபுகுந்தேன். இதை எனக்காக சொல்லல, இந்த தான் கிளைமேக்ஸ். பதவியேற்று முடித்துவிட்டு மரியாதை நிமித்தமாக மாவட்ட ஆட்சித்தலைவரை பார்ப்பதற்காக கலெக்டர் அலுவலகத்திற்கு சென்றேன். நூலகத்திலே அதிக நேரம் படித்த என்னுடைய நண்பன் மாவட்ட கலெக்டராக அமர்ந்திருந்தான்.
இப்ப நான் என்னத்துக்கு இதை சொன்னேன் தெரியுமா? எங்களை மாதிரி உங்களை விட ஏழ்மையான குடும்பத்திலிருந்து வர்றவன்லாம் ஒரு மாவட்டத்துக்கு எஸ்பியாவும் கலெக்டராகவும் வர முடியுது. இந்த மாதிரி பள்ளிக்கூடத்துல இந்த மாதிரி அம்மா அப்பா இவ்வளவு நேரம் வந்து உங்களுக்காக உட்கார்ந்துருக்காங்க, உங்களால ஏன் வர முடியும்? வரலைன்னா யாரோட தப்பு? நான் உங்களை சும்மா சிரிக்க வச்சு பேசிட்டு போறதுக்காக வரல, சிந்திக்க வைப்பதற்காக உங்கள் முன் நின்று கொண்டிருக்கின்றேன். ஒரு செருப்பு தைக்கும் தொழிலாளியினுடைய மகனாக பிறந்த ஆபிரகாம் லிங்கனால் அமெரிக்காவிற்கு ஜனாதிபதியாக முடிகிறது. கருப்பு இனத்திலே பிறந்த ஒபாமா என்ற இளைஞனால் வெள்ளை மாளிகைக்குள்ளே 2 முறை அடியெடுத்து வைக்க முடிகின்றது அமெரிக்க ஜனாதிபதியாக. ஏன் அவ்வளவு தூரம்? ராமநாதபுரத்திலே வீடு வீடாக பேப்பர் போட்டுக் கொண்டிருந்த அப்துல் கலாம் என்ற சிறுவனால் அணு விஞ்ஞானியாகவும் இந்தியாவினுடைய முதல் குடிமகனாக ஜனாதிபதியாகவும் உயர முடிகிறது. உங்களால ஏன் முடியாது? முடியலன்னா யார் தப்பு? நம்பிக்கை இல்லையே. நம்பிக்கைன்னா என்ன? ஒரு பறவை கூட மரக்கிளையிலே உட்காரும் போது கிளை முறிந்து விடுமே என்று அஞ்சுவதில்லை. காரணம், பறவை நம்பி இருப்பது தன்னுடைய சிறகுகளையே தவிர கிளைகளை அல்ல. கிளை முறிஞ்சிச்சுன்னா பறவை பறந்துரும். நீ உன்னையே நம்ப கற்றுக்கொள். தன்னையே நம்பாதவனை உலகத்தில் யாரும் எந்த தெய்வத்தாலும் காப்பாற்ற முடியாது. விழுந்து கிடந்தால் சிலந்தி கூட நம்மை சிறைப்பிடிக்கும். எழுந்து நடந்தால் எரிமலையும் நமக்கு வழி கொடுக்கும். முடியாது என்று நினைத்து விட்டால் மூச்சு காற்றும் நின்றுவிடும். முடியும் என்று துணிந்து விட்டால் மூளைக்குள் மின்சாரம் பிறப்பெடுக்கும். தன்னம்பிக்கை என்னும் நெருப்பு பொறியை மனித மனம் தாங்கி நின்றால் எண்ணியது எண்ணியவாறு நடக்கும். இடையூறுகள் எரிந்து சாம்பலாகும். மைக்கேல் பெல்ப்ஸ் அப்படின்னு சொல்லலாம். பால்டிமோர் புல்லட்னு பேரு. நம்பிக்கைக்கு சொல்றேன். ஒரு தடவை அவன் நீச்சல் போட்டியில ஒலிம்பிக்ல கலந்துக்கும் போது இவான் குரோக்கர்ங்கிற ஒருத்தனோட போட்டி போட்டான். அவன் அவனை ஜெயிச்சிட்டான். அவன்கிட்ட போய் கேட்டான், எப்படி அவ்வளவு வேகமா நீ நீந்துறன்னு. அவன் இவனை இன்சல்ட் பண்ணிட்டான். உடனே இவன் வருத்தமே படல. அவன் மெடலோட அவனை ஒரு போட்டோ எடுத்து கொண்டு போய் தான் வீட்டுல மாட்டி வச்சுட்டான் படுக்கையில. அவன் 3 மணி நேரம் பிராக்டிஸ் பண்றான்னு தெரிஞ்சு இவன் 6 மணி நேரம் பிராக்டிஸ் பண்ணான். 4 வருஷம் கழிச்சு திரும்ப ஒலிம்பிக் வந்துச்சு. பீஜிங்ல நடந்த ஒலிம்பிக்கு வர்றான். வர்றதுக்கு முன்னாடி அவங்க அம்மாட்ட போறான். அவங்க அம்மா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு கேட்கிறான், நான் ஒரு தங்க பதக்கத்தையாவது வாங்காம என்ன அவமானப்படுத்துறான் பாருங்க இவான் குரோக்கர், அவனை ஜெயிக்காம இந்த மண்ணை நான் தொடமாட்டேன் என்று சத்தியம் செய்துவிட்டு சென்றான். என்ன நடந்துச்சு தெரியுமா? அந்த ஒலிம்பிக் போட்டியிலே மைக்கேல் பெல்ப்ஸ் உலகத்திலே 8 தங்கப் பதக்கங்களை பெற்று 7 உலக சாதனைகளை படித்து இவான் குரோக்கரை தோற்கடித்தான்.
இவான் குரோக்கர் வந்து இவன்கிட்ட கேட்டான், அதே ஒலிம்பிக்ல அவன் கேட்ட மாதிரி, எப்படி அப்படி பண்ண அப்படின்னு. அவன் என்ன தெரியுமா பதில் சொன்னான்? அவமானங்கள் இல்லாமல் வெகுமானங்கள் இல்லை. நீ பெரிய முயற்சியிலே ஈடுபடும் போது இந்த உலகம் உன்னை பார்த்து வீண் முயற்சி என்று சொல்லும். நீ வெற்றி பெற்ற பிறகு இதே உலகம் உன்னை பார்த்து விடாமுயற்சி என்று பாராட்டும். அப்படின்னா முயற்சினா என்ன? தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் என்ற வள்ளுவனின் வாசகம் என்ன? உங்களுக்கு வேண்டியது அத்துணையும் இறைவன் உங்களுடைய காலடியிலே வைத்திருக்கின்றான். நீங்கள் செய்ய வேண்டியது முயற்சி மட்டும்தான். முயற்சிகள் தவறலாம், முயற்சி செய்ய தவறலாமா? என்னுடைய முயற்சிகள் என்னை பல முறை கைவிட்டதுண்டு. ஆனால் நான் என்னுடைய முயற்சியை ஒரு முறை கூட கைவிட்டதில்லை. இயலாமையினால் தோற்றவர்களை விட முயலாமையினால் தோற்றவர்களினுடைய எண்ணிக்கையே இந்த நாட்டிலே அதிகம். முயற்சி என்பது முடிந்தவரை செய்வது முயற்சி அல்ல, முடியும் வரை செய்வதே முயற்சி. நீ எடுத்துக்கொண்ட காரியத்தை முடிக்கும் வரை செய்வது பெயர்தான் முயற்சி. இருட்டு மனிதர்கள் எது வேண்டுமானாலும் சொல்லட்டும், வெளியிலே உலகம் வெளிச்சமாகத்தான் இருக்கிறது. கடலிலே குதித்து ஒருவன் முத்தெடுக்காமல் வெளியிலே வந்தால் கடலிலே முத்து இல்லை என்று அர்த்தமா? உன்னுடைய முயற்சியிலே குறைவு என்று தானே அர்த்தம். மராத்தான் ஓட்டப்பந்தயத்தை போன்றது வாழ்க்கை. மராத்தான் ஓட்டப்பந்தயத்தை பாருங்க, ஆரம்ப புள்ளியில கூட்டம் அதிகமா இருக்கும். 21 கிலோமீட்டர் ஓடணும். ஆரம்ப புள்ளியில கூட்டம் அதிகமா இருக்கும். நேரமும் தூரமும் அதிகமாக அதிகமாக பாதி பேர் பந்தய மைதானத்திலிருந்து வெளியில போயிடுவான். நம்முடைய வாழ்க்கையும் அவ்வாறே. தொடக்கத்தில் காட்டுகின்ற உற்சாகத்தை தொடர்ந்து காட்டுபவர்கள் மட்டுமே பந்தய மைதானத்திலே பதக்கத்தை வெல்ல முடியும். மற்றவங்களால முடியாது. நம்மால் முடியாது என்பது உண்மை அல்ல, நாம் முயற்சி செய்வதில்லை என்பதுதான் உண்மை. சாக்ரடீஸ் ஒரு நாள் வந்து ஆத்துல குளிச்சுட்டு இருந்தார். உங்களை மாதிரி ஒரு மாணவன் போய், நான் எவ்வளவு முயற்சி பண்றேன் என்னால முடியலன்னா தண்ணிக்குள்ள இறங்கி வாடானார். உண்மையாவே நடந்த சம்பவம். வந்த உடனே கழுத்தை பிடிச்சி தண்ணிக்குள்ள வச்சு அமுக்கிட்டாரு. அவன் எவ்வளவு முயற்சி பண்ணி பார்க்கறான், அவர் விடவே இல்லை. இன்னும் கொஞ்சம் ஆனா செத்துருவான்னு முழு முயற்சியும் சேர்த்து தள்ளுறான். சாக்ரடீஸ் தண்ணிக்குள்ள விழுந்துடுறாரு, இவன் வெளியில வந்துடுறான். அவர் தண்ணியில இருந்து எந்திரிக்கிறாரு. எப்படா இருந்துச்சுன்னு கேட்கிறாரு. யோ, இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தா செத்து போயிருப்பேன் அப்படின்னா. எப்படா தப்பிச்சேன்னு கேட்டாரு. என்னுடைய முயற்சிகள் அத்துணையும் சேர்த்து பண்ண முயற்சி பண்ண, அதனாலதான் உங்களை தள்ளி விட்டு நான் வெளியில வந்துட்டேன்னாரு. அது பேர் தாண்டா முயற்சின்னார். நம்ம அறகுறையா முயற்சி பண்ணிட்டு நமக்கு நினைச்சது கிடைக்கல அப்படின்னா தப்பு யாரு? நீ இளமைக்கு வேலைக்காரனாக இருந்தால் முதுமைக்கு எஜமானனாக இருக்கலாம். இளமையிலேயே நீ எஜமானனாக இருக்க வேண்டும் என்று நினைத்தால் முதுமையிலே வேலைக்காரனாகத்தான் இருக்க முடியும். கடின உழைப்பிற்கு ஈடு இணை உலகத்தில் எதுவுமே கிடையாது.
சாமானியர்கள் தான் சரித்திரம் படைக்கிறார்கள், சராசரிகள் தான் சக்கரவர்த்திகள் ஆகிறார்கள். நீங்க பாருங்களேன், பில் கேட்ஸா இருக்கட்டும், மகாத்மா காந்தியா இருக்கட்டும், வாழ்க்கையில முன்னேறின எவ்வளவு பெரிய பெரிய ஆட்களை எல்லாரையும் எடுத்து பாருங்க. சாதாரண நிலையிலிருந்து மிகப்பெரிய கோடீஸ்வரராக உயர்ந்தவர்களுடைய எண்ணிக்கை தான் அதிகமா இருக்கும். ஆனா அந்த கோடீஸ்வரனுக்கு பிள்ளைய பிறந்து கோடீஸ்வரனாவே வளர்ந்த அந்த பிள்ளையால அந்த அப்பாவுடைய சாதனையை தோற்கடிக்க முடியாது. ஏன் தெரியுமா? அப்பா உழைப்பினுடைய அர்த்தத்தை தெரிந்து வைத்திருப்பார். பிள்ளைக்கு உழைப்பு என்றால் தெரியாமல் வசதியாக வாழ்ந்து விடுவான். அதனால் வாழ்க்கையிலே ஜெயித்தவர்கள் அத்துணை பேரும், அது அறிவியலாக இருக்கட்டும், விளையாட்டாக இருக்கட்டும், ஏன் அரசியலாக கூட இருக்கட்டும், யாராக இருந்தாலும் வாழ்க்கையிலே ஜெயித்தவர்கள் அத்துணை பேருக்கும் உழைப்பு அடிப்படையாக இருந்திருக்கும். பள்ளிக்கூடத்திலிருந்தே உழைப்பதற்கு கற்றுக்கொள்ளுங்கள். உழைக்கிறதுனா மாடு மாதிரி உழைச்சா முன்னுக்கு வர முடியாது. ஆறறிவுள்ள மனிதன் மாதிரி உழைக்கணும். உடம்பால உழைக்கிறதை விட, பலத்தால உழைக்கிறதை விட, அறிவினுடைய பலத்தால் உழைப்பவர்களை மட்டுமே இந்த நாடு கொண்டாடுகிறது. அதற்கு உங்களுக்கு கல்வி வேண்டும். பரவாயில்ல, பொருளை முழுசா புரிஞ்சுக்கிறீங்க, அது வரைக்கும் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நேரம் நேரம்னு சொல்றாங்களே, என்ன அது? ஒரு நாளைக்கு நீங்க காலையில எந்திரிக்கும் போது 24 மணி நேரம் உங்க பாக்கெட்ல இருக்கு. துபாயில இருந்தாலும், அபுதாபில இருந்தாலும், சவுதி அரேபியால இருந்தாலும், அமெரிக்கால இருந்தாலும், இந்தியால இருந்தாலும். ஆனா நீ அழுதாலும் சிரிச்சாலும் சும்மா வெட்டிய பக்கத்துல பேசிட்டு இருந்தாலும் படிச்சாலும் நேரம் யாருக்காகவும் நிக்காது, அது பாட்டுக்கு போயிடும். உண்மையிலேயே நீங்கள் வாழ்க்கையிலே வெற்றி பெற வேண்டும் என்று நினைத்தால், பெரியவர்களாக இருக்கட்டும் சிறியவர்களாக இருக்கட்டும், தயவு செய்து எக்காரணம் கொண்டும் நேரத்தை மட்டும் வீணாக்காதீர்கள். ஏன் தெரியுமா? நேரம் என்பது இறைவனால் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட கொடை. யாரெல்லாம் நேரத்தை ஒழுங்காக உபயோகப்படுத்தினார்களோ அதை வைத்துத்தான் அவர்களுடைய வாழ்க்கையிலே வெற்றி பெற்றவர்களா தோல்வி அடைந்தவர்களா என்று இந்த உலகம் சொல்லும். இந்தியர்கள் கெடிகாரத்திலே மணியை மட்டும் பார்க்கின்றோம். அமெரிக்கர்கள் மணியோடு சேர்த்து நிமிடத்தையும் பார்க்கின்றார்கள். ஜப்பானியர்களும் ஐரோப்பியர்களும் நிமிடத்தோடு சேர்த்து வினாடியையும் பார்க்கின்றார்கள். ஒரு உதாரணத்தை சொல்றேன் உங்களுக்கு. 3 மாசத்துக்கு முன்னாடி சுவிட்சர்லாந்து நாட்டுக்கு பேசுறதுக்காக போயிருந்தேன். பேசி முடிச்சுட்டு ஜெர்மனிக்கு போகணும். ஜூரிச் அப்படிங்கிற ரயில்வே ஸ்டேஷன்ல 47,000 ரூபாய் இந்திய கரன்சிக்கு ஒரு ஆளுக்கு டிக்கெட்டு. 2 பேருக்கு 94,000 ரூபாய்க்கு நானும் என்னுடைய மனைவியும் போயிருந்தோம். டிக்கெட் எடுத்துக்கிட்டு ட்ரெயினுக்கு போறப்பறம் காலையில 8:03க்கு ட்ரெயின். நேரத்தினுடைய அருமையை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இதனை பதிவு செய்கின்றேன்.
நான் போலீஸ் ஆபீசர், கரெக்டா டைமுக்கு போயிடுவேன். இப்ப 4 மணிக்கு வரணும்னு அவர் கேட்டாரு உங்களுடைய தாளாளர். நான் 3 மணிக்கு வந்துட்டேன். ஏன் தெரியுமா? ஒரு 1000 பேருனுடைய நேரத்தை நான் வீணாக்கினால் பெரிய தலைவர் மாதிரி நினைச்சுக்கிட்டு லேட்டா வரான் பாரு அரசியல்வாதி எல்லாம். ஒரு மணி நேரத்துக்கு லேட்டா வந்தா அவர்கள் தாழ்த்தி கொள்வது தங்களைத்தான். நேரம் தவறுதல் கூட ஒரு வகையில் நேர்மை தவறுதல் தான். உங்களுடைய நேரத்தை வீணாக்கிறதுக்கு யாருக்கு அதிகாரம் இருக்கு? அப்படி போகும்போது 8:03க்கு ட்ரெயினுக்கு போகணும். நானும் என்னுடைய மனைவியும் போறோம். உங்களுக்கு தெரியும் தானே, வீட்டுல ஒண்ணும் இல்ல, தாயை பத்தியும் பேசணும்னு எழுதி கொடுக்குறாங்க, பேசலாம். 8:03க்கு போகணும். அப்படி போகும்போது மனைவியும் அழைச்சிட்டு போறோம் இல்லையா, ஒரு 2 நிமிஷம் லேட்டு. 8:05க்கு போனேன். ட்ரெயின் அங்க இல்லை. உடனே நான் கேட்டேன், ட்ரெயின் எப்போ வரும்னு கேட்டேன். அங்க உள்ள ஒருத்தன் கேட்டான், are you an Asian அப்படின்னு கேட்டான். Yes, I am an Indian அப்படின்னு சொன்னேன். அவன் சொன்னா, ஒரு மணி நேரத்துக்கு 800 கிலோமீட்டர் வேகத்துல போற ட்ரெயின் அது, நேரம் பாதி தூரம் போயிருக்கணும். நான் ட்ரெயினை மிஸ் பண்ணிட்டேன். 94,000 ரூபாய் நஷ்டம். திரும்பி பார்த்தேன், கையில பெட்டி படுக்கையோட இன்னொருத்தர் நின்றுட்டு இருந்தாரு. பிள்ளைங்க எல்லாம் கூட நிக்கிறாங்க மனைவியோட அவரோட. இந்தியக்கார் மாதிரி தெரியுதேன்னு ஒரு அடி எடுத்து வச்சேன். அவர் உடனே சொன்னாரு, வாங்க கமிஷனர் சார், நான் ஹைகோர்ட் ஜட்ஜி ஸ்ரீதர், என்ன ட்ரெயின் விட்டீங்களான்னாரு. ஆமா சார். நீங்க என்ன? நான் பிளைட்டே விட்டேன்னாரு.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். தங்கம் 24x7 asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.